இவ்வளவு அருமையான நற்குணங்களை இயல்பாகவே கொண்டிருக்கக்கூடிய என் அன்பு தனுசு ராசிக்கார உறவுகளை, நீங்க எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஆரோக்கியமா சௌக்கியமா இருக்கீங்களா? ஏங்கம்மா நீங்க வேற எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வியை கேட்குறீங்களே, எங்களை பார்த்தா ஆரோக்கியமா தெம்பா இருக்கிற மாதிரியா தெரியுது அப்படின்னு உங்க மனசுல நீங்க நினைக்கிறது இங்க இருக்கிற எனக்கு நல்லாவே புரியுதுங்க. ஆனா கவலைப்படாதீங்க தனுசு ராசிக்காரர்களே, உங்க வாழ்க்கையில இப்போ இருக்கக்கூடிய இந்த கஷ்டமான இறுக்கமான சூழ்நிலை எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள்ல சூரியனைக் கண்ட பனித்துளி போல ஒரு காணல் நீரா காணாமலே மறையப் போகுதுங்க. நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையே யாரும் எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு அருமையான வசந்தமான வாழ்க்கையாக மாறப்போகுது. இதுநாள் வரைக்கும் உங்களை வேண்டா, நீங்க ஒதுங்கி இருந்தா போதும்னு சொல்லி உதறி தள்ளிட்டு போன உங்க சொந்த பந்தங்கள் எல்லோருமே இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க வேணும் அப்படின்னு சொல்லி உங்களை தேடி வரப்போறாங்க. ஆச்சரியமா இருக்குல்ல? ஆனா அதுதாங்க நடக்கப் போகுது.
அது மட்டும் இல்லாம உங்க குடும்பத்துல அடுத்தடுத்து சுபகாரியங்கள், மங்கள நிகழ்ச்சிகள் அடுக்கடுக்கா நடக்கப் போகுது. குறிப்பா உங்களுடைய உடல்நிலை ரொம்பவே ஆரோக்கியமா தெம்பா மாறப்போகுதுங்க. நீண்ட நாளா திருமணமாகாம வரன் தேடி அலைஞ்சிட்டு இருந்தவங்களுக்கு திருமண தடைகள் எல்லாமே பூரணமா நீங்கி உங்க மனசுக்கு பிடிச்ச உங்களுக்கேற்ற சரியான வாழ்க்கை துணையோடு வெகு விமர்சையா திருமணம் நடக்கப் போகுதுங்க. அதே போல மழலை செல்வம் இல்லையேன்னு ஏங்கிட்டு இருந்த குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதிகளுக்கு அழகான குழந்தை பாக்கியம் கிடைக்கப் போகுதுங்க. உங்க வீட்லயும் தொட்டிலாடும் சத்தம் கேட்கப் போகுது. இப்போ இருக்கக்கூடிய கிரகநிலை மாற்றங்கள் எல்லாமே தனுசு ராசிக்காரர்களுக்கு எதிர்பாராத மிகப்பெரிய திருப்பங்களை ஏற்படுத்தக்கூடிய ஒரு பொற்காலமா அமையப் போகுதுங்க. நீண்ட நாட்களாக பல வருஷங்களா நடக்காம இழுபறியா இருந்த பல விஷயங்கள் இப்போது தானாகவே நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. வான மண்டலத்துல சுக்கிரன் பகவான், ராகு பகவான், சனி பகவான், சூரியன், புதன், செவ்வாய், குரு பகவான் மற்றும் கேது போன்ற நவக்கிரகங்களும் தனுசு ராசிக்காரர்களுக்கு மிக சாதகமான நற்பலன்களை வாரி வழங்கக்கூடிய வாய்ப்பு பிரகாசமாயிருக்கு. குறிப்பா சொல்லணும்னா 4 முக்கிய கிரகங்கள் உங்க வாழ்க்கையில பெரிய பெரிய மாற்றங்களை ஏற்படுத்த போகுதுங்க.
பொதுவாவே தனுசு ராசிக்காரங்க மற்றவர்களுக்கு உதவி செய்வதிலும் 4 பேருக்கு வேலை வாய்ப்புகளை வாரி வழங்குறதுலயும் ரொம்பவே சிறந்தவங்களா, வள்ளல் குணம் கொண்டவங்களா இருக்காங்க.
இவங்க எப்பவுமே ஒரு சின்ன அன்புக்காக, பாசத்துக்காக இயங்கக்கூடியவங்களா இருப்பாங்க. நல்ல விஷயங்களை மட்டுமே விரும்புவாங்க. அது மட்டும் இல்லாம இயல்பாகவே தியாக மனப்பான்மை கொண்டவங்களா இவங்க இருக்காங்க. அடுத்தவங்களுக்கு கெட்டது நினைக்கணுங்கிற கெட்ட எண்ணங்கள் துளி கூட இல்லாதவங்களா, சுத்தமான மனசு உடையவங்களா இவங்க இருக்காங்க. ஆனா சில நேரங்கள்ல இவர்களோட பேச்சு கொஞ்சம் அதிகமா வெளிப்படையா இருக்கும். தங்களுக்கு எதுவும் தெரியாது போல மத்தவங்க முன்னாடி நடிக்கவோ பாசாங்கு பண்ணவோ இவங்களுக்கு தெரியாது. இவங்களுக்கு எல்லாவற்றையும் தெரிந்தது போலவே பேசும் குணம், அதாவது ஒரு தலைமைத்துவம் கொண்டவங்களா இவங்க இருக்காங்க. தனுசு ராசிக்காரர்களுக்கு ரொம்ப நாளா கனவா இருந்த சொந்த வீடு கட்டுவது, இல்லனா புதுசா இடம் வாங்குவது போன்ற பூர்வீக சொத்து விஷயங்களுக்கு இது ஒரு மிகச்சிறந்த நல்ல நேரமா அமைஞ்சிருக்கு. வீரத்திற்கு உரிய செவ்வாய் பகவான் உங்களுடைய பகைகளை, எதிரிகளை அடியோடு ஒழித்து கட்ட போறார். குடும்பத்தில உள்ள மறைமுக எதிரிகள் தொல்லையெல்லாம் இனி தானா நீங்க போகுது. சில தேவையற்ற நச்சுத்தன்மை வாய்ந்த உறவுகளை தூக்கி எறியும் சூழ்நிலை தானாகவே உருவாகும். நீங்க தனி ஒருவனாக இருந்தாலும் ஒரு காட்டு ராஜா சிங்கம் போல கம்பீரமா வாழும் தைரியம் உங்களுக்கு பிறக்கும். உங்களுடைய குடும்ப சந்தோஷத்தை கெடுக்கும் உறவுகளை தாராளமா விலக்கி வைக்க இது மிகச்சரியான நேரமா இருக்குங்க.
ஜாதகத்துல மூன்றாம் இடத்துல புதன், சுக்கிரன் மற்றும் ராகுவின் பிரவேசம் நடக்குது. அதேபோல சூரிய பகவான் மகர ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு இந்த மாசி மாதம் முதல் தேதி மாறதுனால தனுசு ராசிக்கு மிகச்சிறப்பான அற்புதமான சம்பவங்கள் நடக்க நிறையவே வாய்ப்பு இருக்குங்க. பெரிய மனிதர்கள், சமுதாயத்தில் அந்தஸ்து உள்ளவர்கள் மூலம் உங்களுக்கு தக்க சமயத்துல உதவி கிடைக்கும். உங்க கூட பிறந்த இரத்த பந்தம் இல்லாதவர்களால, அதாவது நண்பர்கள் மூலமா உங்களுக்கு நிறைய நல்லது நடக்கும். வெளிநாடு செல்லும் யோகம், கடல் கடந்து செல்லும் வாய்ப்பு ஏற்படும். நிறைய பேருக்கு மனசுல ஒரு கேள்வி இருக்கும். எனக்கு வெளிநாட்டுல வேலை கிடைக்குமா கிடைக்காதா என்று நினைத்து கவலைப்பட்டவங்களுக்கு நிச்சயமா நல்ல வேலை வாய்ப்புகள் காத்துட்டு இருக்கு.
தனுசு ராசிக்காரங்க பரிகாரமா இன்று முதல் மஞ்சள் நிற ஆடை, வாசனை மிகுந்த சந்தனம் போன்றவற்றை கொஞ்சம் அதிகமா பயன்படுத்தணும். உங்க சட்டை பையிலேயோ அல்லது பர்சிலேயோ எப்போதுமே முருகருடைய ஒரு சின்ன படம் இருக்கணும். அதே போல நவரத்ன மோதிரம் அணிய உங்களுக்கு வாய்ப்பு கிடைத்தா யோசிக்காம வாங்கி அணிஞ்சுக்கோங்க. நேரம் கிடைக்கும்போது ஸ்ரீரங்கம் போய் அந்த அரங்கநாதரை மனதார தரிசனம் செஞ்சுட்டு வாங்க. குறிப்பா பௌர்ணமி அன்னைக்கு போய் தரிசனம் பண்றது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. முக்கியமா உங்க மேல இருக்கிற கண் திருஷ்டி கழிக்கிறதுக்காக நீங்க என்ன பண்ணணும்னா ஒரு எளிமையான பரிகாரம் சொல்றேன் கேளுங்க. உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய கடையில ஒரு நல்ல தேங்காய் எடுத்துக்கிட்டு அந்த தேங்காயை உங்க வீட்டு வாசல்ல வச்சு இரண்டா நச்சுன்னு உடைத்து அந்த மூடிய வீட்டை சுற்றி எரியணுங்க. இதை எரியறதன் மூலமா உங்க வீட்டை பிடிச்ச பீடை, திருஷ்டி எல்லாமே வந்து ஒரு காணல் நீரா கரைஞ்சு காணாம போயிரும். அதுல அந்த தேங்காய் உடைப்புல அந்த தேங்காயில ஒரு 10 மிளகு, ஒரு 10 கல்லுப்பு சேர்த்து உங்க தலைய சுத்தி அந்த இடத்துல நீங்க வேகமா வீசிரணுங்க. இத செஞ்சு பாருங்க. நிச்சயமா உங்க வாழ்க்கையில நல்லது தாங்க நடக்கும். உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து கெடுதலும் இருந்த இடம் தெரியாம காணாம போயிரும். இது நாள் வரைக்கும் உங்களை வேண்டான்னு சொல்லி உதறி தள்ளிட்டு போன உங்க சொந்த பந்தங்கள் எல்லோருமே இனி வரக்கூடிய காலங்கள்ல தானாகவே மனசு மாறி உங்களை தேடி வரப்போறாங்க. உங்க வாழ்க்கையே ஒரு சொர்க்கவ வாழ்க்கையா மாறப்போகுதுங்க. அத நீங்க கண்கூடா பார்க்க தான் போறீங்க. ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. இந்த உலகத்துல யாருங்க உண்மையான கோடீஸ்வரன்? கோடி கோடியா பேங்க்ல பணம் வச்சிருக்கிறவங்களா? இல்ல நினைச்ச நேரத்துல பிடிச்ச உணவுகளை வாங்கி சாப்பிடுறவங்களா? அல்லது பிடிச்ச உறவுகள் கிட்ட மணிக்கணக்கா பேசுறவங்களா? இல்லவே இல்லைங்க. இதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க. யார் ஒருத்தவங்க எந்த விதமான நோய் நொடியும் இல்லாம, மனசுல எந்த விதமான மனக்கவலையும் இல்லாம ராத்திரி படுத்தா நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த உண்மையான கோடீஸ்வரன்.
அப்பேற்பட்ட நிம்மதிங்கிற பெரிய சொத்தை அடையக்கூடிய கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் கடவுள் அருளால அமைஞ்சிருக்குதுங்க.
உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் ஒரு துளி கூட இடம் கிடையாதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களுடைய ஆழ் மனசில் இருந்த மனக்கவலைகள், பாரங்கள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுதுங்க. நீங்க ரொம்ப ரொம்ப சந்தோஷமான, ஆரோக்கியமான ஒரு சிறப்பான வாழ்க்கையை இனி வரக்கூடிய காலங்கள்ல வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் என்னைக்கும் நிலைச்சிருக்க போகுதுங்க. மொத்தத்துல உங்கள் வாழ்க்கையில இந்த மாதம் ரொம்பவே அருமையா, அற்புதமா இருக்க போகுதுங்க. உங்களோட நீண்ட நாள் ஆசைகள், கனவுகள் எல்லாமே ஒவ்வொன்னா நிறைவேற போகுதுங்க. உங்களோட மனசுல ஒரு பெரிய தெளிவு அதிகரிக்க போகுது. புதுசா ஒரு நம்பிக்கை பிறக்க போகுது. அடுத்தவங்க இவனால இத செய்ய முடியாதுன்னு சொல்லி ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட இங்க அழகா திட்டம் தீட்டி முயற்சி பண்ணி அந்த காரியத்துல நீங்க ஜெயிச்சு காட்ட போறீங்க, வெற்றி அடைய போறீங்க. பழைய கவலைகள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமா மெதுவாக குறைய போகுது. உங்க குடும்பத்தில ஒற்றுமை ஏற்பட போகுது. இது நாள் வரைக்கும் புருஷன் பொண்டாட்டிக்குள்ள இருந்த சண்டை சச்சரவுகள் எல்லாமே பனி போல விலக போகுது. மனசுல பெரிய நிம்மதி ஏற்பட போகுது. முக்கியமா உடல்நிலை ரொம்ப ஆரோக்கியமா இருக்க போகுதுங்க.
நீங்க எதிர்பார்க்காத நல்ல செய்திகள் உங்களை தேடி தானா வரப்போகுது. பாதியிலேயே நின்று போன தடைப்பட்ட வேலைகள் எல்லாம் இப்போ விறுவிறுப்புடன் நடக்கப் போகுதுங்க. உங்களுடைய பொருளாதார நிலை மெதுவாக படிப்படியா உயரப்போகுது. உங்க கையில காசு தங்கறதுனால சேமிப்பு செய்யணுங்கிற எண்ணம் உங்களுக்கு வரப்போகுதுங்க. உடல் சோர்வு, அசதி எல்லாம் குறைய போகுது. உங்களுடைய உறக்கம் ரொம்பவே சீராக நிம்மதியா இருக்க போகுதுங்க. நல்ல எண்ணம் கொண்ட மனிதர்களுடைய நட்பு உங்களை தேடி வரப்போகுது. சமுதாயத்துல உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் உயரப்போகுதுங்க. வேலை செய்யற இடத்துல உங்க உழைப்புக்கான பாராட்டு உங்களுக்கு கிடைக்க போகுது. புதிய புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி கதவை தட்டப் போகுது. உங்களுடைய கற்றல் திறன், அதாவது புதுசா கத்துக்கிற ஆர்வம் அதிகரிக்க போகுது. ஆன்மீகத்தின் மீது, கடவுள் பக்தி மீது உங்களுடைய ஆர்வம் இன்னும் அதிகரிக்க போகுது. உங்களுடைய பயம், கூச்சம் எல்லாம் குறைய போகுது. அதே சமயம் தன்னம்பிக்கை அதிகரிக்க போகுதுங்க. பழைய நாள்பட்ட பிரச்சனைகளுக்கு ஒரு நிரந்தர தீர்வு கிடைக்க போகுதுங்க.
மொத்தத்துல குடும்பத்துல மகிழ்ச்சி ஏற்பட போகுது. சுபகாரியங்கள், விசேஷங்கள் அடுக்கடுக்கா நடக்க போகுது. நீங்கள் செல்லக்கூடிய பயணங்கள், அது ஆன்மீக பயணமா இருந்தாலும் சரி, தொழில்முறை பயணமா இருந்தாலும் சரி, அது உங்களுக்கு நன்மை தரக்கூடியதாக அமையப் போகுது. வீண் செலவுகள், மருத்துவ செலவுகள் எல்லாமே குறைய போகுது. உங்களால தீர்க்கமா நல்ல முடிவுகள் எடுக்க முடியுங்க.
இதனால உங்க மனசுக்கு ஒரு பெரிய மன அமைதி கிடைக்குங்க. உறவுகள்ல கணவன் மனைவிக்கிடையே புரிதல் அதிகரிக்கும். உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறுங்க. இவ்வளவு நாளா நீங்க காத்திருந்த உங்களுடைய பொறுமைக்கான பலன் நிச்சயமா உங்களுக்கு இந்த காலகட்டத்தில கிடைத்தே தீரும். அதுல எந்த மாற்றமும் இல்லை. நீங்கள் எதிர்பார்த்த உதவி உங்களை தேடி வரும். எதிர்காலத்தை பத்தின நம்பிக்கை அதிகரிக்கும். உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷம் என்னைக்கும் நிலைச்சிருக்க போகுது. உங்களுடைய ஆசைகள், கனவுகள் எல்லாமே படிப்படியா ஒவ்வொன்னா நிறைவேறப் போகுது. உங்களுடைய வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து கஷ்டத்துக்கும் ஒரு நல்ல தீர்வு கிடைக்க போகுதுங்க. தனுசு ராசிக்காரர்களே, ஒரே ஒரு சின்ன விஷயம். நீங்க இந்த மாதம் எதிலும் கொஞ்சம் எச்சரிக்கையாக நிதானமா செயல்படுவது நல்லதுங்க. குறிப்பா வாகனங்கள்ல செல்லும்போது கொஞ்சம் கூடுதல் கவனம் தேவைங்க. தேவையில்லாம மற்றவர்கள் விவகாரங்கள்ல, பஞ்சாயத்துக்கள்ல தலையிடுவதை தவிர்ப்பது ரொம்பவே நல்லதுங்க. பணவரத்து ரொம்பவே நன்றாக இருக்கும். சொன்ன தேதியில நீங்க கொடுத்த வாக்க காப்பாத்த போறீங்க. தொழில் மற்றும் வியாபாரத்தில் இருந்த போட்டிகள், பொறாமைகள் எல்லாமே குறைய போகுது. உங்க கையில பணப்புழக்கம் தாராளமா அதிக அளவில் இருக்க போகுது. உத்தியோகத்தில் வேலையில் இருப்பவர்கள் கொஞ்சம் கடுமையான பணிகளை செய்ய வேண்டிய சூழ்நிலை வரப்போகுது. சில பேருக்கு இந்த வேலையை விட்டுட்டு கூட பேசாம வேற வேலைக்கு போயிடலாம் அப்படிங்கிற விரக்தி எண்ணம் எல்லாம் உங்க மனசுல வர்த்துக்கு வாய்ப்பு இருக்கு.
ஆனா அதனால கொஞ்சம் மனசை தளர விடாம ஸ்ட்ராங்கா இருக்க கத்துக்கோங்க. அவசரப்படாதீங்க. வாகனம், வீடு பராமரிப்பு இது போன்றவற்றால் கொஞ்சம் செலவு ஏற்படுங்க. ஆனா அதை நினைச்சு நீங்க அச்சப்பட வேண்டாம். குடும்பத்துல அப்பப்போ சின்ன சின்னதா அமைதி குறையலாம். ஆனா பயப்பட வேண்டாம். குடும்பத்தில் இருப்பவர்கள் எதையும் வெளியில வெளிக்காட்டாம உங்ககிட்ட இன்முகம் கொடுத்து சிரிச்சுக்கிட்டே பேசுவாங்க. கணவன் மனைவிக்கு இடையே இருந்த வருத்தங்கள், மனக்கசப்புகள் எல்லாம் நீங்கும். பெண்களுக்கு ஒரு அன்பு வேண்டுகோள். அடுத்தவர்கள் பொறுப்புகளை நீங்க தலைமேல போட்டுக்காம அதை ஏற்காமல் தவிர்ப்பது நல்லது. விருந்து, கேளிக்கை நிகழ்ச்சிகள்ல நீங்க சந்தோஷமா கலந்து கொள்ள போறீங்க.
கலைத்துறையினர்களுக்கு, மீடியாவில் இருக்கிறவங்களுக்கு வெளிநாட்டு வாய்ப்புகள் தானா கைகூடி வரும். அதிகமான ஒப்பந்தங்கள்ல, புது ப்ராஜெக்ட்ல கையெழுத்திடக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு வரும். அரசியல்வாதிகள் இத்தனை நாளா எதிர்பார்த்த பதவிகள், பொறுப்புகளை அடைய போறீங்க. மேல் அதிகாரிகளின் மூலமாக நீங்க நினைக்கக்கூடிய விஷயங்கள்ல உங்களுக்கு நல்ல பலனன் கிடைக்க போகுதுங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த உலகத்துல யாருங்க உண்மையான கோடீஸ்வரன்? இதை ஏன் நான் திரும்ப சொல்றேன்னா நீங்க புரிஞ்சுக்கணும். கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா, இல்ல பிடிச்ச உணவுகளை சாப்பிடுறவங்களா, பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா? இல்லவே இல்ல. இதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க.
நான் ஆணித்தரமா சொல்றேன்.
யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம, மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட மிகப்பெரிய கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் முழுமையா அமைஞ்சிருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் ஒரு துளி கூட இடம் கிடையாதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களுடைய மனசில் இருந்த பாரங்கள், மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுதுங்க. நீங்க சந்தோஷமான, ஆரோக்கியமான வாழ்க்கையை இனி வரக்கூடிய காலங்கள்ல ராஜ வாழ்க்கை வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க. கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு இது ஒரு பொற்காலம். உங்களுடைய கலை திறமையை இந்த உலகத்துக்கு வெளிப்படுத்தக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்குதுங்க. இது நாள் வரைக்கும் நீங்க எவ்வளவு உழைச்சாலும் உங்கள் உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைச்சிருக்காது. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு மடங்கு லாபம் உங்களுக்கு கிடைக்குங்க. அதே போல படிக்கிற பசங்க, மாணவர்களோட கல்வியில ஒரு மிகப்பெரிய முன்னேற்றம் காணக்கூடிய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குதுங்க. படிப்பில கவனம் செலுத்துங்க. எல்லாமே நல்லபடியா நடக்கும். நல்லதே நடக்கும். நிச்சயமா நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்பிக்கையோட இருங்க. நன்றி, வணக்கம். திரும்பவும் சொல்றேன், நல்லதே நடக்கும். நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி.